எப்பா என்ன உறக்கம்! கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நல்லா நிம்மதியா நீண்டு நிமிர்ந்து உறங்கியிருக்கோம். அப்படியே ஒரு கப்பு காப்பி குடிச்சோம்னா நல்லா இருக்கும். மருமொழிகிட்ட கேட்போம். மருமொழி, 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 சின்ன பொண்ணு, என்ன கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேங்க? வெளியில எங்கேயாவது போயிட்டாளோ? வெளியில போனா நம்மள்ட்ட சொல்லாம கொள்ளாம ஒரு இடமும் போக மாட்டாளே. சரி, பக்கத்துல கடைக்கு எதுவும் போயிருப்பாளா இருக்கும். வந்துருவா இப்போ. வந்ததுக்கு அப்புறம் காப்பியை போட்டு கேட்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே சோஃபால உட்காருவோம். எத்தே, மருமொழி வந்துட்டியா? இவ்வளவு நேரம் உன்னதான் தேடிட்டு இருக்கேன். என்ன மருமொழி, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு இவ்வளவு நேரம் ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரிய? எத்தே, நான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு, அங்கதான் போயிட்டு வரோம். அட ஆமா, நீ ஏன் சொன்னல்ல, அது இன்னைக்கு தானோ? நான் கூட மறந்தே போயிட்டேன். சரி மருமொழி, கல்யாணத்துக்கு போன ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
ஏம்மா, நாங்க கல்யாணத்துக்கு கிளம்பி போகும்போது உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு தான் ரூமுக்கு வந்தோம். நீ நல்லா அசந்து உறங்கிட்டு இருந்தியா? சரி, உன்னைய தொந்தரவு பண்ணாண்டாமேன்னு சொல்லிட்டு நாங்க போயிட்டு வந்துட்டோம்.
ஆமா மோனே, என்னன்னு தெரியல, இன்னைக்கு நல்லா உடம்பு வசதியா இருந்தா படுத்தேன், நல்லா உறங்கிட்டேன் பாத்துக்க. அதனால தான் நான் உங்களை எழுப்பல. சரி அதெல்லாம் போகட்டும், கல்யாண என்ன சாப்பாடு?
எம்மோ, நல்லா மட்டன் பிரியாணியா போட்டு மிரட்டிட்டாவல்ல. நானும் சின்ன பொண்ணு ஒரு கெட்டு கெட்டிட்டு தான் வந்திருக்கோம், பாத்துடுங்க.
என்னது, நீ ஏன் சின்ன பொண்ணுமா? சின்ன பொண்ணு எப்ப பார்த்தாலும் எனக்கு சைவம் தான் பிடிக்கும், அசைவம் பிடிக்கானில்ல சொல்லுவா. ஏன் மருமொழி, இப்ப மட்டும் நீ எப்படி அசைவம் சாப்பிட்டா? எத்தே, நான் ஒன்றும் அசைவம் சாப்பிடல, சைவம் தான் சாப்பிட்டேன். என்ன மருமொழி, உன் புருஷன் நீ அவனும் கல்யாண வீட்டுல ஆட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டேன்னு சொல்லுதா, நீ என்னடான்னா அசைவம் சாப்பிடல சைவம் சாப்பிட்டேன்னு சொல்லுதா? ரெண்டுல எது உண்மை? எத்தே, ஆடு என்ன சாப்பிடும்? ஆடு புல்லு சாப்பிடும். ஆ, புல்லு சைவம் தானத்தே. அப்ப அந்த புல்லை சாப்பிடக்கூடிய ஆட்டை நான் சாப்பிட்டா மட்டும் எப்படி அசைவம் சாப்பிட்டதாகும்? அதனால தான் நான் அசைவம் சாப்பிடலைன்னு சொன்னேன்.
பாத்தியாமா, என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு அறிவுனே.
உன் பொண்டாட்டிக்கு அறிவை தூக்கி தீயில போடல. அறிவாம்ல அறிவு.